என்னப்பா பழம் சாப்பிட்றியா?
பத்து ரூபா.
பத்து ரூபாய் இல்லப்பா, வேணா பழம் இருக்கு, சாப்பிடு.
பையன் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கான். இத பெத்தவங்க பார்த்தா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
என்ன பண்றது, நாட்டில் நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க.
பண்ணி அப்படியே
வலிக்குது சார், அடிக்காதீங்க சார்.
அப்படிதான் போடுங்கய்யா, நல்லா போடுங்கய்யா.
தூக்கி போட்டு மிதிக்கியா.
நீ சொன்னா கேட்க மாட்ட.
ஒன்பது மாசம் புள்ளதாச்சி மாதிரி இருக்கான், என்ன வேலை பண்றான் அவன்? ஒன்பது மாசம் புள்ள.
ஏட்டையா, என்னத்தை திங்கிறான் இவன்? வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு.
நாமெல்லாம் குண்டான்ல தானே சோறு வடிச்சு சாப்பிடுவோம்.
ஆமா.
இவன் ஒரு கோணி அரிசியை வாங்கி அப்படியே வெந்நீர்ல போட்டு உள்ள இருக்கான்.
அட சனியனே, சினிமாவோட நடிச்சானா?
இவன் சினிமாவில் நடிச்சிருக்கான். ம், கும்கி.
எந்த படத்துல? கும்கியா?
ம்,
அந்த படத்தை நான் பார்த்தனே, அதுல என்ன வேஷம் பண்ணிருக்கேன்?
இவன் தான் அந்த யானை.
சொல்லுன்னு சொல்றேன்ல.
சொல்லு சொல்லிரு சார், சொல்லிரு சார்.
கல்யாணம் ஆயிடுச்சாடா உனக்கு?
ஆயிடுச்சு சார்.
அப்புறம் ஏன்டா அர்த்தம் பண்ண டிஸ்டர்ப் பண்ற?
சார், அது எனக்கு ஒரு வியாதி மாதிரி சார்.
இனிமே அப்படி பண்ணுவாடா?
சீக்கிரமா டாக்டர் பார்த்து குணப்படுத்திக்கிறேன் சார்.
ஏய், பொம்பளை டிஸ்டர்ப் பண்ண உன் மேல கேஸ் இருக்குடா.
சார் சத்தியமா நான் பாக்குறதோட அவ்வளவுதான் சார்.
பொய் பொய் பொய்யா பேசுற? பொய்யா பேசுற? யோ ஏட்டு, யோ இருளாண்டி, எப்பவுமே கனவுல இருக்கியா?
Yes sir. Sorry sir.
நான் ரவுண்ட்ஸ் போறேன், இவனுக்கு லாடம் கட்டியா?
Yes sir, yes sir.
Sir.
யோ, பழக்கம் இல்லைன்னா கடிக்காதையா, துண்டா உளுந்துற போகுது.
தடியா வாடாங்க.
உக்காரியா, சும்மா இருக்க முடியல.
சேட்டையா
வணக்கம் ஏட்டையா.
வா மல்லிகா, என்ன வர வர யூனிஃபார்மே போடாம மப்டிலே வர?
Dress கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு சார்.
அது சரி, ட்ரெஸ்ஸு டைட் ஆயிடுச்சுன்னா சாப்பாட்டை கம்மி பண்ணணும்.
சட்டி சட்டியா பிரியாணி எத்துனா?
ஆமா, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
விகேஎஸ்பி.
என்ன கேஸ் ஏட்டையா?
அட ஒன்றும் இல்லைம்மா, இவன் பொண்டாட்டி விட்டு அடுத்த பொண்டாட்டி சைட் அடிச்சிருக்கான்.
ஏண்டா உனக்கு அவ்வளோ திமுறா? இவன் பார்வையே சரியில்லையே.
டேய், லாடம் கட்டுறதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
குப்புரை போட்டு குதிகாலில் குமுறுறதுன்னு அர்த்தம்.
தெரிஞ்சுக்க.
சார் நான் எந்த தப்புமே பண்ணலையே சார். என்னையா சார் இப்படி
இவன் பண்ணது தப்புனே இவனுக்கு தெரியலையா?
ஐயய்ய,
இவன் பாணியிலேயே போய் தான் இவனுக்கு தண்டனை கொடுக்கணும்.
அதுதான்.
இவன் பாணியிலேயே என்ன ஏட்டையா தண்டனை? சிரிக்கிறது தான் தண்டனையோ?
ஷடா.
டேய், ஓ முண்டாட்டி இன்னொருத்தன் பார்த்தா சும்மா இருப்பியா?
பாக்கட்டும் சார். நாலு பேர் பார்த்தா நமக்கு பெருமை தானே சார். சார் என் பொண்டாட்டி அவ்வளவு சூப்பரா அழகா இருப்பா சார்.
அடப்பாவி.
அழகு ரசிக்கிறது தப்பா சார்? இந்த இந்த மேடம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கிறாங்க
ஏய்.
டேய்
ம்
டேய் லேடி கான்ஸ்டபிள், இந்த லட்டி எடுத்தாங்கன்னா உன்னை பிச்சு எடுத்துருவாங்க.
சார். வணக்கம்மா, வணக்கம்
ம்
சார். இந்த மேடம் மட்டும் ஓகே சொல்லட்டும் சார்.
டேய், என்னடா ஓகே
நான் தப்பா சொல்லல சார், அவளுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருவேன்னு சொல்ல வந்தேன்
சார்? இவன் தந்திரமா பேசுறான், தந்திரமா பேசுறான் சார்.
சார். சினிமா தேட்டருக்கு போறோம். அங்க நம்ம தமன்னா, அனுஷ்கா, ஹன்சிகா இவங்க நடிப்பெல்லாம் பார்த்து ரசிகர்கள் எல்லாம் கைதட்டி சந்தோஷப்படுறாங்களே சார். கைதட்டுலாம் கைதா சார் பண்றீங்க? என்ன மட்டும் கூட்டு வந்து குமுறு குமுறுன்னு குமுறீங்க
சே சே என்ன நியாயம் கேக்குறியா? நியாயம் கேக்குறான்.
யோ யோ, இவனை பார்த்தாலே பைத்தியக்கார மாதிரி இருக்காயா. தயவு செஞ்சு இவனை வெளியே அனுப்பியா, எனக்கு தலை வலிக்குதியா.
ஐயோ.
சார்.
நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க சார். நம்ம ஏரியா பக்கம் ரவுண்ட்ஸ் வந்தீங்கன்னா அப்படி நம்ம வீட்டு பக்கம் வாங்க சார். என் பொண்டாட்டி கையால நல்லா காப்பி போட்டு தர சொல்றேன்.
டேய், ஸ்டேஷன்ல இருக்கிற துப்பாக்கிக்கு வேலை கொடுத்து ரொம்ப நாளாச்சு. இந்த குடோன்ல தோட்டம் ஏத்தணும்னா எட்டு தோட்டம் ஏத்தணும், மரியாதையை வெளியே ஓடி போடு.
ஏட்டியா இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? அவன் என்ன சொல்லிட்டான்? வீட்டுல வந்து ஒரு ரூபா காப்பி குடிங்கன்னு தானே சொல்றேன். போய் குடிச்சிட்டு தான் வாங்கல.
டேய், எனக்கு வேணாம். ஏன்?
டேய், அவருக்கு வேணாம், நான் விட்டுரு, நான் வர்றேன் போ.
ஐயா அப்படி நீங்க வர்றப்ப ஐயா மிஞ்சத்து கூட்டிட்டு வாங்க. என் பொண்டாட்டிக்கு ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும்.
பாத்தியலா பாத்தியலா எவ்வளவு பாசம்னு. ரெண்டு பேர் தான் அவன் பொண்டாட்டிக்கு பிடிக்குமா?
டேய் போடா, மரியாதையா போடா. ஏய் போடா.
ஐயா மறக்காம சாப்பிட வந்துருங்கய்யா.
ஏய்.
வர்றேன் மேடம்.
நல்லா சிரிச்சா என் வெடிகுண்ட கவுன பண்ணி மாதிரி. யோ, என்னையா காத்துல கிரிக்கெட் ஆடுற?
ஓகே ஓகே sir.
வெளியே போடான்னு சொன்னேன்.
சுத்த மானம் கெட்டவனா இருப்பான் போல் இருக்கு. அவன் பொண்டாட்டியை விட்டு அடுத்த பொண்டாட்டியை பார்க்கறான், அவன் பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு நம்ம.